Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த சமையல் சேனல் வழியாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. சிம்பிளான சமையல் எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் வரணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. இப்போ இந்த ரெசிபி செய்யறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். பொதுவாக எங்கள் வீட்டில் யாருக்குமே வெளியே அதிகமாக சாப்பிட்ற பழக்கம் கிடையாது. தவிர்க்க முடியாத சூழ்நிலை அப்படிங்கிற சமயத்தில் மட்டுமே நாங்கள் சாப்பிடுவோம். அப்படி இருக்கிற பட்சத்தில் எங்கள் வீட்டுக்கிட்ட ஒரு ஷாப் ஓப்பன் பண்ணியிருந்தாங்க புதுசாக, ரொம்ப கிட்ட. அந்த ஷாப்ஸோட ரிவ்யூ நிறைய சேனல்ஸில் நான் பார்த்துருந்தேன். ரொம்ப பெரிய பெரிய சேனல்ஸ் ரொம்ப ஆஹா ஓஹோ ரெசிபிஸ் இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்லாம் சொல்லியிருந்தாங்க. அதை பார்த்த உடனே எனக்கும் கொஞ்சம் டெம்ட் ஆகிடுச்சு. அதனால் அங்கே ஒரு முறை வாங்கி சாப்பிட்டோம். ஆனால் எனக்கு சுத்தமாக சாட்டிஸ்ஃபேக்ஷனே இல்லை. அதே ரெசிபி நம்ம வீட்டில் செய்யும்பொழுது அதை விட எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் கொண்டு வர முடியும். அந்த ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இன்றைய ஸ்பெஷல் கல்யாண வீட்டு ஸ்பெஷல் ரெசிபியான badam kheer recipe. அச்சு அசல் அந்த ஸ்பெஷல் டேஸ்ட் வரணும்னா இந்த வீடியோவில் சொல்கிற எல்லா ஸ்டெப்ஸையும் சரியாக ஃபாலோ பண்ணுங்கள். வெயில் காலத்தில் குளு குளுன்னு குடிக்கிறதுக்கும் குளிர்காலத்தில் மிதமான சூட்டில் குடிக்கிறதுக்கும் ஏற்ற ஒரு பக்காவான ரெசிபி தான் இந்த badam kheer recipe. சிறியவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அனைவரும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான். வாங்க கிச்சனுக்கு போகலாம். சுவையாக ஆரோக்கியமாக சமைக்கலாம். ஒரு பேனில் ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்து ஸ்டவ்வில் வச்சு சுவிட்ச் ஆன் பண்ணி இது போல் நல்லா கொதிக்கிற அளவுக்கு தண்ணி நல்லா சுட பண்ணிக்கோங்க. இன்னொரு ஒரு பவுலில் பதினஞ்சு பாதாம் பருப்பு சேர்த்துட்டு அதில் இந்த சுடு தண்ணியை சேர்த்துடலாம். பாதாம் பருப்பு ஊறட்டும். பாதாம் பருப்பு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் ஊறுச்சுன்னா இதனோட தோல் ஈஸியாக நமக்கு எடுக்க வந்துடும். இந்த மெத்தடில் பாதாம் பருப்போட தோலை ரொம்ப ஈஸியாகவே எடுத்துடலாம். இன்னொரு ஒரு கிண்ணத்தில் ரெண்டு சிட்டிகை அளவு குங்குமப்பூ சேர்த்துட்டு இதே சுடு தண்ணியை கொஞ்சமாக சேர்த்து ஊற வச்சுருங்க. இதுவும் ஒரு சைடு ஊறட்டும். வெது வெதுப்பான தண்ணியில் ஊற வைக்கிறதுனால குங்குமப்பூவோட கலர் நல்லா இது போல் இறங்கி வரும். அதனால தான் நீங்கள் சாதாரண தண்ணி ஊற்றுற மாதிரி இருந்தாலுமே கூட ஊற்றி ஊற வச்சுக்கலாம். அதற்கு அடுத்தது ஒரு சின்ன பவுலில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் சேர்த்துக்கலாம். கஸ்டர்ட் பவுடர் இந்த ரெசிபிக்கு அவசியம் சேர்க்கணும். ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டுமே சேர்க்கலாம். நான் இன்றைக்கி செய்கிற அளவுக்கு. இதில் சாதாரண ரூம் டெம்பரேச்சரில் இருக்க தண்ணி தான் சேர்க்கணும். சேர்த்து நல்லா கரைச்சி வைக்கணும். சுடு தண்ணி சேர்க்கக்கூடாது. சுடு தண்ணி சேர்த்திங்கன்னா கஸ்டர்ட் பவுடர் கட்டி ஆகிடும். அதனால் சாதாரண கோல்டு வாட்டரையும் நீங்கள் சேர்த்து கரைச்சி எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. நம்மளோட ரெசிபிக்கு ஒரு எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டை தரக்கூடியது இந்த கஸ்டர்ட் பவுடர் தான். வெனிலா ஃப்ளேவர் வாங்கிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் கல்யாணத்துலலாம் சாப்பிட்ற அதே டேஸ்ட்டில் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ பாதாம் பருப்பு நல்லா ஊறிடுச்சு. அதை எடுத்துட்டு இது போல் நீங்கள் விரல் வச்சு அழுத்துனா பாதாம் பருப்பு ஈஸியாக தோல்லேருந்து வெளியே வந்துடும். இது ஒரு ஈஸி மெத்தடு.
இப்போ இந்த பாதாம் பருப்பெல்லாம் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். நைஸாக அரைக்கக்கூடாது. நைஸாக அரைச்சா நமக்கு ரிச்சான டேஸ்ட்டு கிடைக்காது. இது போல் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப திப்பி திப்பியாகவும் இருக்கக்கூடாது, அதே சமயத்தில் ரொம்ப அப்படியே நைஸாகவும் இருக்கக்கூடாது. அரைச்சி எடுத்து தனியாக வச்சுருங்க. அரை லிட்டர் அளவு பால் ஒரு பேனில் சேர்த்துட்டு பாலை நல்லா காய்ச்சி எடுத்துக்கலாம். நம்ம ஏற்கனவே காய்ச்சின பாலாக இருந்தாலுமே பரவாயில்ல, பால் நல்லா திக்காக இருக்கணும். badam kheer, பாதாம் மில்கெல்லாம் செய்யறதுக்கு பால் நல்லா திக்காக இருந்ததுனா தான் டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். அதனால நல்லா சுருங்க காய்ச்சி எடுத்துக்கோங்க. இந்த பால் நல்லா காய்ச்சி வருது. மேலே ஏடெல்லாம் படியும். அந்த ஏடெல்லாம் நம்ம கலந்து கலந்து விட்டு அப்படியே காய்ச்சிட்டு வரணும். தீயை நல்லா குறைச்சி வச்சுட்டு இந்த சமயத்தில் கஸ்டர்ட் பவுடர் கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த கஸ்டர்ட் பவுடரை இதில் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு உடனே நல்லா கலந்து விட்டுடுங்க. கஸ்டர்ட் பவுடர் சேர்த்த உடனே கலந்து விடுங்க. அப்போ தான் கட்டிகள்லாம் இல்லாமல் இருக்கும். கட்டி தட்டாமல் பார்த்துக்கோங்க. அதனால தான் தீயை ஃபுல்லாக குறைச்சிட்டு சேருங்கன்னு சொன்னேன். ரெண்டு மூணு நிமிஷத்துக்கெல்லாம் தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இனிப்புக்கு தகுந்தாற் போல் நீங்கள் கூடுதலாகவோ இல்லை குறைவாகவோ சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி எடுத்திருக்க பாலோட அளவுக்கு நூறு கிராம் அளவுள்ள சர்க்கரை சேர்த்துருக்கேன். இது ஒரு கரெக்டான இனிப்பில் இருக்கும். நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கும்பொழுது சர்க்கரை கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா கூல் பண்ணும் பொழுது சர்க்கரையோட அளவு கொஞ்சம் குறையும். இப்போ ஏற்கனவே நம்ம ஊற வச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா குங்குமப்பூ, அந்த குங்குமப்பூவை இதில் எடுத்து சேர்த்துடலாம். கலர் பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்கு. நம்ம இதில் வேறு எந்த ஆர்டிஃபிஷியல் கலருமே சேர்க்கல. நம்ம சேர்த்த கஸ்டர்ட் பவுடரில் ஒரு லைட் எல்லோ கலர் இருந்தது. அதற்கு பிறகு இந்த குங்குமப்பூ தான் நம்மளோட ரெசிபிக்கு ஒரு அழகான எல்லோ கலரை தரப்போகுது. குங்குமப்பூ சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இது போல் நல்லா பொங்கி வருது. இந்த சமயத்தில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா பாதாம் விழுது, அதனோட கொஞ்சம் தண்ணி சேர்த்து சேர்த்துருங்க. சேர்த்துட்டு தீ அதிகப்படுத்தி ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடுங்க. ரொம்ப நேரம் இது வேகக்கூடாது. கரெக்டாக ஒரு மூணு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் இருந்ததுன்னா இது போல் மேலே நல்லா கொதிச்சு வரும். இந்த சமயத்தில் நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கலாம். இது போல் நுர பொங்கி வரும்பொழுது நீங்கள் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த அளவு இருக்குது. ஆறின பிறகு இன்னும் கொஞ்சம் திக்காக மாறிடும். பாதி அளவு ஆறின பிறகு இடித்த முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். இதனுடைய இடித்த பாதாம் பருப்பு இருந்தாலுமே சேர்த்துக்கோங்க. இது ரெண்டுத்தையும் நீங்கள் சீவல்ல சீவி கூட சேர்த்துக்கலாம். இந்த ரெண்டு பருப்புமே சூட்டோடு இருக்கும்போது சேர்க்காதீங்க, பாதி ஆறின பிறகு சேருங்க. அதற்கு அடுத்தது சாரப்பருப்பு. இந்த சாரப்பருப்பு பாதாம் கீருக்கு நிச்சயமாக சேர்க்கணும். சேர்த்தாதான் அந்த ஒரிஜினல் டேஸ்ட் நமக்கு கிடைக்கும். badam kheer குடிக்கும் பொழுது நடுவில் நடுவில் அந்த சாரப்பருப்பு மாட்டும் பொழுது தான் அந்த ஒரிஜினல் டேஸ்ட்டை நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இது இன்னும் நல்லா ஃபுல்லாக ஆறணும். ஃபுல்லாக ஆறின பிறகு நீங்கள் ரெஃப்ரிஜிரேட்டரில் வச்சு கூல் பண்ணிவிட்டு அதற்கப்புறம் எடுத்து நீங்கள் சர்வ் பண்ணலாம். சர்வ் பண்ணும்போது ஐஸ் க்யூப்லாம் போடக்கூடாது. ஐஸ் க்யூப் போட்டிங்கன்னா இது நீர்த்து வந்துடும், அந்த திக்னஸ் கிடைக்காது. இப்போ பார்த்தா தெரியும், நம்ம முன்னாடி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி வச்சுருந்ததுக்கும் இப்போ நல்லா கூல் பண்ணி எடுத்து காமிக்கும் பொழுதும் எந்த அளவு திக்காக இருக்குது பாருங்கள்.
இந்த ரெசிப்பியை இதே அளவுகளோட இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் ஸ்கிப் பண்ணாமல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உண்மையிலே அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் வெளியில் காசு கொடுத்து ஏமாற வேணாம். இந்த ரெசிப்பியை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ நான் செஞ்ச இந்த அளவு பார்த்திங்கன்னா மூணு பேர் தாராளமாக குடிக்கக்கூடிய அளவு. உங்களோட தேவைக்கு ஏற்றாற் போல் அளவுகளை நீங்கள் கூடுதலாகவோ இல்லை குறைவாகவோ சேர்த்துக்கோங்க. கல்யாண வீட்டு ஸ்பெஷல் badam kheer recipe செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Thank you friends.